குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. அதற்கான விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது.
குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டி களம் காண்கிறார். குடியரசு துணைத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ரகசிய வாக்கெடுப்பு மற்றும் ஒற்றை வாக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் இந்த தேர்தல் நடத்தப்படுகிறது. மொத்தம் எழுநூற்று எண்பத்தி இரண்டு எம்பிக்கள் இன்று வாக்களிக்க தகுதியானவர்களாக உள்ளனர். இந்த எழுநூற்று எண்பத்தி இரண்டு எம்பிக்களில் முன்னூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகள் பெறும் வேட்பாளர் வெற்றி பெறுவார். தற்பொழுது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பாஜக கூட்டணிக்கு அதிக எம்பிக்கள் உள்ளனர். பாஜக கூட்டணிக்கு இரு அவைகளிலும் மொத்தம் நானூற்று இருபத்தி இரண்டு எம்பிக்கள் பலம் உள்ளது. ஆனால் எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணிக்கு பெரும்பான்மை பெறும் வகையில் எம்பிக்கள் பலம் இல்லை. எனவே இன்று நடக்கும் தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினோரு எம்பிக்களும் பாஜகவுக்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இதனால் பாஜக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நானூற்று முப்பத்து மூன்று வாக்குகள் கிடைப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர பிஜு ஜனதா தளத்தின் ஏழு எம்பிக்கள், பாரதிய ராஷ்டிரிய சமிதியின் நான்கு எம்பிக்கள் ஆதரவை பெற இரு கூட்டணிகளும் முயன்று வருகின்றன. மேலும் நாடாளுமன்றத்தில் சிறு கட்சிகளும் மூன்று சுயேட்சைகளும் உள்ளனர். அவர்கள் உட்பட இருபத்து மூன்று எம்பிக்களின் வாக்குகள் யாருக்கு கிடைக்கும் என்பது தெரியவில்லை. அந்த வாக்குகளும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கிடைத்தால் அவர் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் அறை எண் எஃப் நூற்று ஒன்று என்ற அரங்கில் நடைபெறும். காலை பத்து மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நடத்தும் அலுவலராக மாநிலங்களவை செயலாளர் பி சி மோடி நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று மாலை ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்ததும் உடனடியாக வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும்.